NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி புதுமுகங்கள் நடிக்க அறிமுக இயக்குனர் பிரபஞ்சம். பிரைட் ஸ்டார் மூவிஸ் நிறுவனம் சார்பில் எஸ் ஏ கரீம் தயாரிப்பில் உருவாகியுள்ள படம்தான் பிரபஞ்சம். வீரா, சமிதா, அமிர்தா, we Raj Bose, Kathirvel, Gurumurthy, Rohit இன்னும் பலர் நடித்துள்ளனர். சென்னையிலும் சென்னை சுற்றிலும் உள்ள அழகிய இடங்களில் படம் வளர்ந்துள்ளது. உதய் சங்கர் கேமராவையும், பிரேம் இசையையும், ரகு படத்தொகுப்பையும், இடிமின்னல் இளங்கோ சண்டை பயிற்சியையும், மனோகர் தயாரிப்பு நிர்வாகத்தையும் கவனித்துள்ளனர். படத்தை பற்றி இயக்குனர் சங்கர் ஜியிடம் கேட்டபொழுது, இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் தங்களது வாழ்க்கையில் இன்ப துன்பங்களை சந்தித்து வருகிறார்கள். இந்த பிரபஞ்சம் எல்லோருக்குமானது என்று நினைக்கிறோம். ஆனால் வாழத் தெரிந்தவர்களுக்கே இந்த பிரபஞ்சம் வசப்படுகிறது என்பதை பரபரப்பான கதையாக்கி விறுவிறுப்பான திரைக்கதையில் சொல்லியிருக்கிறேன் என்றார். இவர் பல முன்னணி இயக்குநர்களின் படங்களில் பணிபுரிந்தவர். தனது முதல் படமாக தன் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி வருகிறார். வித்தியாசமான கதை அமைப்போடு அனைத்து கமர்ஷியலும் இணைத்து வெற்றி படமாக உருவாக்குவதற்காக அனைவரும் இணைந்து உருவாக்கி வருகிறார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.